வணக்கம் எல்லாருக்கும், welcome to where to visit channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா mahapalipuram வந்திருக்கோங்க. Mahapalipuramத்தில் வந்து நம்ம வந்து முக்கியமான ஒரு பிளேஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து mahapalipuram வந்திருக்கோம் ஆல்ரெடி. பட் இந்த பர்டிகுலர் பிளேஸை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜஸ்ட்டு mahapalipuram வரைக்கும் ஒரு ட்ரிப் வந்து வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். சடனாக பிளான் பண்ணது சாட்டர்டே என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணும்போது ஓகே திருவான்மியூர்லேருந்து நம்ம வந்து mahapalipuram வரைக்கும் அந்த ஈசிஆர் ரோடை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக வந்து நான் வந்து காரில் வந்தேன். ஸோ ஆன் the வேல நிறைய பிளேசஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே வந்தோம். ஸோ அதை வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இப்போ வந்து mahapalipuram வந்தாச்சு. ஓகே, Mahapalipuramத்தில் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பிளேஸை வந்து நம்ம வந்து vlog பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பிளேஸு. அதாவது வந்து கிருஷ்ணர் பால் இருக்கக்கூடிய பிளேஸு. அதே மாதிரி Mahapalipuramத்தில் ரொம்ப ஃபேமஸான அந்த லைட் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது எல்லாமே இருக்கக்கூடிய முக்கியமான இடத்த தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு நம்ம வந்து மறுபடியும் செக் பண்ணலாம். கைஸ், அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு ரவுண்டான ஒரு கற்பாறை பார்த்தீங்களா. அதுதான் வந்து கிருஷ்ணர் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருடைய வெண்ணெய் பாலா ஏதோ அந்த மாதிரி நேமில் வந்து அதை சொல்கிறாங்க. ஸோ அந்த பாறை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து உள்ளே வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு வைக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் பிளேஸை வந்து தொல்லியல் ஆராய்ச்சி க நிறுவனம் வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் என்ட்ரன்ஸ் ஃபீ எல்லாத்துக்குமே வந்து என்ட்ரி ஃபீ எல்லாருமே வந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம என்ட்ரி ஃபீ மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வந்து உள்ளே போயிட்டு நம்ம வந்து அங்கே இருக்கிற பிளேசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படி ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்க. கைஸ், நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி முக்கியமான அந்த குடைவரை கோயில் வந்து இருக்குங்க. ஸோ ரெண்டு மூணு பிளேசஸ் வந்து நம்ம வந்து வெளியிலேருந்தே பார்க்கலாம். அது வந்து ஓப்பன் டு ஆல் தான். நிறைய ஃபாரினர் ஃபாரினர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் பிளேஸை வந்து பார்த்து விசிட் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே தொன்மையான ஒரு பிளேஸ் ஆக்சுவலாக. இது வந்து இந்த பாறை வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து குடஞ்சி அதை வந்து இந்த இந்த மாதிரி கோயில் மாதிரி டைப்பில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து எல்லாருமே வந்து குடைவரை கோயில் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி டைப்பில் பார்த்திங்கன்னா நிறையா பிளேசஸில் இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா நிறைய பிளேசஸில் இருக்குது இந்த மாதிரி குடை குடைவரை கோயில். ஸோ இது ரொம்பவே யூனிக்காக இருக்கும் இந்த மாதிரி குடைவரை கோயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து எப்படி மக்கள் வந்து வாழ்க்கை முறையை வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி அவங்க வந்து நிறையா அங்கே வந்து சிற்பங்களை வந்து வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம் ஆக்சுவலாக. பட் அதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத வந்து யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் நமக்கு வந்து தெரியும். நம்ம வந்து அப்படி ஜஸ்ட்டு அப்படி விசிட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து போகிறோம் இப்போ. ஸோ பாருங்கள், எவ்வளோ சிற்பங்கள் அதில் வந்து சிற்ப அதில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ மெயினாக வந்து எல்லா இடத்துலையுமே இந்த யானையோட சிற்பம் வந்து கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸோ யானைக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம வந்து மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க, தமிழ் மக்கள். ஸோ பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த சிலைகளை வந்து அவங்க வந்து செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரே கல்லால் வந்து இந்த மாதிரி சிற்பங்களை வந்து அவங்க வந்து வடிவச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்த்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகலாங்க. ஸோ இங்கேயுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு குடைவரை குடவரை கோயில் வந்து இருக்குது பாருங்கள். இங்கேயுமே வந்து நிறைய சிற்பங்களை வந்து அந்த பாறையில் வந்து செதுக்கியிருக்காங்க. மெயினாக வந்து விஷ்ணு, அதே மாதிரி இந்த காளை மாடு, அதுக்கப்புறம் வந்து மக்களுடைய பாரம்பரியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே வந்து சிற்பமாக அவங்க வந்து வடிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய பாருங்கள், இங்கே ஒருத்தர் வந்து பால் கறக்கிறாரு, அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு திங்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அந்த மாதிரி மக்களுடைய டெய்லி என்ன சொல்கிறது, டெய்லி ஆக்டிவிட்டீஸை வந்து இந்த சிற்பமாக இவங்க வந்து வடிச்சிருக்க மாதிரி தோணுது.
இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். நாற்பது ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏரியாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பாறைகள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பாறைகள் வந்து அங்கங்கே வந்து என்ன சொல்கிறது, எடுத்து போட்ட மாதிரியே இருக்கும். இது வந்து பாருங்கள், இந்த ஒரு பாறை வந்து தனியாக வந்து இங்கே வந்து கட் பண்ணி எங்கேயோ கொண்டு வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மலை மாதிரியே இருக்காது. பாறைகளை வந்து அங்கங்கே ஓரமாக கிடக்கு. இவ்வளோ பெரிய பாறைகளை எப்படி கட் பண்ணி இங்கே கொண்டு கொண்டு வச்சாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதோ மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, கோபுரமோ இல்லை ஒரு கோயிலோ எழுப்புறதுக்காக வந்து இவங்க வந்து இந்த மாதிரி நிறைய பாறைகளை வந்து கட் பண்ணி அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. பட் என்ன ரீசன் தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே கைவிட்டுட்டு போன மாதிரியே தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இன்னும் நம்ம வந்து மேலே ஏறி நிறைய பிளேசஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த என்ன சொல்கிறது, அந்த கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ், இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
நம்ம இப்போ வந்து மகாபலிபுரத்தில் ஒரு சில பிளேசஸை வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கோம்.
ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு பாறைகள் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் தான் இருக்குது.
ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கோம். ஆனால் இந்த பர்டிகுலர் பிளேஸ் வந்து நம்ம வந்து பார்க்கல.
இது வந்து யாரோ வந்து தூக்கி கொண்டு இன்னொரு பாறை மேலே வந்து அப்படியே ஓரமாக சாய்ச்சி வச்சுருக்க மாதிரியே இருக்கும்.
ஸோ அதனால் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தோம்.
கீழேருந்து இதுவும் ஒரு மலைக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டி இல்லாத மாதிரியே உங்களுக்கு வந்து தோணும். ஸோ சொன்ன மாதிரி இந்த பாறைகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்து ஏதோ ஒரு வேலைப்பாடுக்காக அவங்க வந்து எடுத்து எடுத்து இங்கே வந்து போட்ட மாதிரி தான் தெரியுது.
என்னன்னு தெரியல, மார்ச் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குது. க்ளவுடியாக இருக்குங்க.
ஆனால் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்திங்கன்னா அந்த வேலை எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு அப்படியே வந்து போயிட்டாங்க.
ஸோ நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்க இந்த பிளேஸை பார்க்குறதுக்கு.
ஏதாச்சும் படையெடுப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வேலைகள் எல்லாமே கம் கண்டினியூ பண்ண முடியாமல் அப்படியே வந்து காலப்போக்கில் அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி இந்த இடத்த பார்க்குறதுக்கு நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்கங்க. ஸோ நான் வந்தது வந்து சாட்டர்டேங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் பேரை பார்த்தேன். மற்றபடி வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா மக்கள், லோக்கல் மக்கள் வராத டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்காக வருவாங்க.
இது ஆக்சுவலாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மலை மாதிரியே இருக்குங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் வந்து இந்த மகாபலிபுரம்.
பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்டான ராக் இது ஆக்சுவலாக.
ஏன்னா இந்தியாவிலேயே வந்து அதிகமான ஃபாரினர்ஸ் வந்து வந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து இந்த மகாபலிபுரம் தாங்க.
ஸோ இந்த ஹார்டான ராக்கு இந்த சின்ன ஒரு மலை குன்று மாதிரி இருக்குது. இதில் வந்து கோயில் சிற்பங்கள் அதுன்னு சொல்லிட்டு நிறையா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக.
விசிட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை வந்து விசிட் பண்ணுற மாதிரி ஒரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மகாபலிபுரம் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பிளேஸ் தான் இந்த மகாபலிபுரம்.
ஸோ இது வந்து கிருஷ்ணருடைய வெண்ணெய் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ அந்த பாறை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது, அப்படியே தூக்கி கொண்டு யாரோ அங்கே வச்ச மாதிரி அப்படி எல்லாரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே அப்படி தாங்க. அந்த பாறைக்கும் கீழே இருக்கிற பாறைகளுக்குமே எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் கிடையாது. அது அப்படியே ஒற்றிலே நின்ன மாதிரி இருக்கும். இங்கே நம்ம உருண்டு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. கற்படுக்கை அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், படுக்கை மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. உட்காந்துக்கலாம், அதே மாதிரி படுத்துக்கவும் செஞ்சுக்கலாம். எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து தர்மராஜர் கல் கல் அரியணை ஆகுமா. ஸோ அரியணையில் ராஜா வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன என்ன பர்பஸ்ன்னு தெரில, அது கம்ப்ளீட் ஆகாமல் அப்படியே விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து குளிக்கிறதுக்காகவா இல்லை தண்ணி எடுக்கிறதுக்காகவான்னு தெரியல. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியலைங்களா. இது கிணறு டைப்பில் இருக்கும். ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஸ்டெப்ஸ் போட்டு இறங்கி அப்படி சின்ன ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அப்படியே பாறையே வந்து குடஞ்சி ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க அங்கே. ஸோ இங்கே பாருங்கள், இங்கேயுமே ஒரு குடைவரை கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து மோஸ்ட்லி இந்த பெருமாள் கோயில் மாதிரி டைப்பில் தான் இதை வந்து உள்ளே வந்து குடைவரை, அதாவது பெருமாளுடைய சிற்பங்கள் தான் அங்கே வந்து அங்கங்கே இருக்குது. பெருமாளும் சிவனுமே வந்து நிறைய பிளேசஸில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன லைட்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே நாற்பது ரூபா கலெக்ஷன் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் இந்த மாதிரி இடத்து ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் எல்லாம் டேக் ஓவர் பண்ணிவிட்டு ஸோ நம்மகிட்ட இருந்து நிறைய கலெக்ஷன் பண்ணிட்டு போகிறாங்க அமௌண்ட்டு. நாற்பது ரூபா ஒவ்வொருத்தருக்கும் என்ட்ரி ஆகணும், என்ட்ரி ஃபீஸ்னால் பாருங்களேன் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து வருமானம் வந்து அவங்களுக்கு வந்து வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் சொல்கிறது லோக்கல் இந்தியன்ஸ்க்கு. ஃபாரினர்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் என்னமோ போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கலெக்ஷன் பண்ணுற குரூப்பாக தான் இருக்குது பார்க்கும்போது. ஓகே, நம்ம சப்ஜெக்டில் வருவோம். பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து இவங்க வந்து சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளுக்கு ஏதோ சிலை இருக்கிற மாதிரி இருந்திருக்கு, பட் அதை இப்போதைக்கு இல்லை.
மற்றபடி இந்த சுவர்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து சிலையாக வடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சிவன் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி சிவன் பார்வதி. இங்கே பாருங்கள், இது வந்து பெருமாளுடைய பன்றி அவதாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சிலை. இந்த மாதிரி நிறைய டைப்பில் வந்து இந்த வந்து குடவரை கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ரொம்பவே நுணுக்கமாக பார்க்கும்போது அது எல்லாமே ஒரு மெசேஜை சொல்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. இது வந்து இங்கே இந்த டூரிஸ்ட் கைடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் அதுவுமே அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது யாராச்சும் ஆராய்ச்சி பண்ணால் தான் தெரியும் கண்டிப்பாக. ஸோ இது ஏதோ கோயிலோட என்ட்ரன்ஸ் மாதிரி அமைப்பாக உருவாக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே விட்டாங்க பாருங்கள். ஸோ கோயிலோட நுழைவாயில் மாதிரி இருக்குது பார்க்கும்போது. வா, இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு கட்டடத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து நம்ம நார்மலாக ஒரு கோயிலுக்குள்ளே என்ட்ராகும்போது பார்த்திங்கன்னா ஒரு முன் மண்டபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோபுரம், மண்டபம் இல்லையா, ஒரு கோபுரம், கோபுரத்தை வந்து உருவாக்குறதுக்கான அமைப்பில் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனால் என்னாச்சு, ஏதோ சம் ரீசன்னால பார்த்தீங்கன்னா அப்படியே பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு கோயிலோட என்ட்ரன்ஸோ இல்லாட்டி ஒரு அரண்மனையோட என்ட்ரன்ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் இது வந்து காமிக்குது. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கான டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு தூணை பார்க்கும்போது பாருங்களேன், ஒரே கல்லால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு தூண் மாதிரி இவ்வளோ உயரமான தூணை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு இவ்வளோ லென்த்தியான ஒரு கல்லை வந்து கட் பண்ணி இவங்க இவ்வளோ பெரிய ஹைட்டாக வந்து ஒரு தூண் மாதிரி அவங்க வந்து உருவாக்கிறது ரொம்பவே பிரமிப்பாக தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரி டெக்னாலஜிலாம் இவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்கிறது இன்னும் கிளியராக தெரியல. தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, ஆனால் வந்து அதை வந்து நிறைய பேர் மறைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து சொல்கிறாங்க ஒரு சாதாரண உளியை வச்சு இவ்வளோ சிற்பங்களை வந்து பண்ணாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையாது. வேறு ஏதோ லேசர் டெக்னாலஜியோ இல்லாட்டி இப்போ இருக்கக்கூடிய ட்ரில் மிஷின் மாதிரி ஒரு கான்செப்டை வச்சு தான் இவ்வளோ பெரிய தத்ரூபமான சிற்பங்களெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்கிறாங்க அவங்க வந்து வெறும் உளியையும் சுத்தியலையும் தான் வச்சு இதை வந்து உருவாக்குனாங்க அப்படின்ட்டு. அது கண்டிப்பாக முடியாது. உளியை சுற்றி வச்சு இவ்வளோ பெரிய சிலைகளையோ இவ்வளோ பெரிய கற்சிலையோ வந்து உருவாக்கணும்னா கண்டிப்பாக ரொம்ப நாள் எடுக்கும். வேறு ஏதோ டெக்னாலஜி நம்ம மக்கள் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நம்மளை வந்து இப்போதைக்கும் எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க.
ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு கோயிலோட என்ட்ரன்ஸ் மாதிரி தான் இருக்குங்க. ஆக்சுவலாக நார்மலாக மற்ற கோயிலுக்கெல்லாம் போகும்போது எப்படி ஒரு அந்த கோபுரத்தோட என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே ஒரு ஸ்டைலில் தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ரொம்ப முக்கியமான அந்த கலங்கரை விளக்கத்தை, அதாவது லைட் ஹவுஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கோங்க. ஸோ இதுவுமே ரொம்ப பழமையான லைட் ஹவுஸ் தான். இந்த மாதிரி ஒரு சின்ன மலை மேலே வந்து இவங்க வந்து லைட் ஹவுஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப ஃபேமஸான லைட் ஹவுஸ் mahapalipuramத்தில். ஸோ இந்த லைட் ஹவுஸில் போயிட்டு நம்ம வந்து மேலே ஏறி கூட நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு செப்பரேட்டான டிக்கெட் அங்கே வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு நம்ம வந்து மேலே ஏறி போயிட்டு நம்ம பார்க்கும்போது அந்த mahapalipuram ஃபுல் லொக்கேஷனே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ பர்டிகுலராக அந்த பீச் வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க மேலேருந்து பார்க்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சிற்பத்தை பாருங்கள். ஏதோ வந்து நம்ம வந்து பார் சாக்லேட்டை வந்து அப்படியே கட் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த பாறையில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து ஏதோ சாக்லேட்டை வந்து கட் பீசஸ் வந்து அப்படி மேலே ஒட்டி வச்ச மாதிரி தான் இருக்குது. இங்கேயுமே பாருங்கள், இங்கேயுமே ஒரு குடைவரை கோயில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து இந்த குடைவரை கோயிலை வந்து இந்த mahapalipuramத்தில் வந்து பார்க்க முடியுது. ஸோ மெயினாக அந்த லைட் ஹவுஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கும்போது, ஸோ சுற்றி சுற்றி எல்லா பாறையுமே இவங்க வந்து நிறையவே வந்து கலைகளை வந்து வந்து வடிவமைச்சிருக்காங்க, சிற்பங்களாக. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலேயுமே ஒரு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோயில் மாதிரி ஒரு டைப்பில் இருக்குது. இதையுமே வந்து நம்ம வந்து மேலே ஏறி வந்து போய் பார்க்கலாம்.
கைஸ், நம்ம வந்து இப்போ மேலே ஏறிட்டோம் அந்த கோயில் மேலே. மேலே இருந்து நம்ம வந்து இந்த லைட் ஹவுஸை பார்க்கும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள், அந்த லைட் ஹவுஸோட வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே ரொம்ப பழமையான ஒரு லைட் ஹவுஸ் தான். ஸோ இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது அந்த பீச் வந்து அழகாக தெரியுது. அதனால் அந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி நம்ம வந்து சுற்றி பார்க்கும்போது இன்னும் அருமையாக தான் இருக்கும். இந்த mahapalipuram ஃபுல் வியூவை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மேலே ஏறிட்டு இந்த கோயிலை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவுமே ரொம்பவே பழமையான ஒரு கோயிலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி டைப்பில் வந்து நிறையா ரெடி பண்ணியிருக்காங்க. பட் என்ன ஒரு ரீசன் தெரியல, அது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படியே விட்டு போயிட்டாங்கங்க.
கைஸ், நம்ம வந்து mahapalipuramத்தில் பார்த்துட்டு அப்படி நம்ம வந்து கிளம்புறோம். இது ஒரு சின்ன விழா. ஓகே, இது வந்து ஐந்து ரதம் போகிறதுக்கான வழி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. ஓகே, ஒன்றும் இல்லை, எல்லாம் பாறையை போட்டு குடஞ்சி வச்சுருக்காங்க அந்த அளவுக்கு எல்லாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன வீடியோ மூலமாக நம்ம வந்து mahapalipuramத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்த தான் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆல்ரெடி நம்ம வந்து mahapalipuram வந்து வந்திருக்கோம். அதை வந்து வீடியோவாக நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம். இந்த பர்டிகுலர் பிளேஸை வந்து அந்த டைமில் வந்து நம்ம வந்து பார்க்கல, எடுக்கல. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த பிளேசஸ்லாம் எல்லாமே வந்து ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய பிளேஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேறு ஒரு பிளேஸில் வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Bye friends.